வேல் முருகனுக்கு அரோர, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரம். இலஞ்சி அமர் பெருமாளுக்கு அரோர, எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 973 சுரும்பணி கொண்டு துவங்கும் இலஞ்சி தலத்து திருப்புகழுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு முருகா திருவடி அருள்வாய் என்று எம்பெருமானுடைய திருவடியை பெற பாடப்பெற்ற பாடல். தனந்த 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 தனதானா என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்தெறிகின்ற விழிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார் தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விலங்கு கடம்பு விளைந்து அணி தண்டை விலங்கு கடம்பு விளைந்து அணி தண்டை விதங்கொள் சதங்கை அடிதாராய் பொருந்தல் அமைந்து உசிதம் பெற நின்ற பொலங்கிரி ஒன்றை எறிவோனே புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கள் புரந்தரன் வஞ்சி மணவாளா இரும்புண மங்கை பெரும்புலகம் செய் குறும்பை மணந்த மணிமார்பா இலஞ்சியில் வந்த இலஞ்சியம் என்று இலஞ்சி அமர்ந்த பெருமாளே. சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு துறந்து எரிகின்ற விடிவேலால் சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி மடவார் தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து மெலிந்து தளர்ந்து மடியாதே விலங்கு கடம்பு விளைந்து அணி தண்டை விதங்குள் சதங்கை அடிதாராய் அப்படின்னு தன்னுடைய முதல் பகுதியை நம்ம குருநாதர் பாடி வச்சிருக்கார். என்ன அற்புதமான பாட்டு. என்ன சொல்றாரு? அணிந்துள்ள மலரின் மேல் வண்டுகள் உள்ள கருமேகம் போன்ற நீண்ட கூந்தலை பார்த்ததும், செலுத்தி வீசப்பட்ட வேல் போன்ற கண்ணை பார்த்ததும் என் மனம் சுழற்சி அடைந்து கலங்கி கலங்கி துடித்து துடித்து வருந்தி வருந்தி சுருண்டு சோர்வுற்று மயக்கமுற்று மாதர்களின் தோளை விரும்பி அளவு கடந்து நடந்து மெலிந்தும் தளர்ந்தும் நான் இறந்து போகாமல் விளங்குகின்ற உனது கடப்ப மாலையை விரும்பி அழகிய தண்டையையும் பல இன்னிசை வகைகளை ஒலிக்கும் கிண்கிணியையும் அணிந்த உன்னுடைய திருவடியை எனக்கு தந்தருள்னு திருவடி யாசிக்கிறார். ரெண்டாவது பகுதி. பொருந்தல் அமைந்து உசிதம் பெற நின்ற பொலம் கிரி ஒன்றை எறிவோனே புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்குள் புரந்தரன் வஞ்சி மணவாளா இரும்புண மங்கை பெரும்புலகம் செய் குறும்பை மணந்த மணிமார்பா இலஞ்சியில் வந்த இலஞ்சியமென்று இலஞ்சி அமர்ந்த பெருமாளே. நன்றாய் பொருந்தி அமைந்து உசிதம் பெற மேன்மை பெற நின்ற பொன்கிரியாம் கிரௌஞ்சத்தை எறிவோனே அடித்தவனே அல்லது பொன்மலையா மேருவை செண்டால் அடித்த பெருமாளே, உன்னை புகழ்ந்தும் உன்னுடைய ஆற்றலை கண்டு மகிழ்ந்தும் உன்னை வணங்கியும் வழிபட்ட குணத்தை கொண்ட இந்திரனுடைய மகள் வஞ்சிக்கொடி போன்ற நங்கையாம் தேவசேனையின் மணவாளனே, பெரிய திணைப்புணம் காத்த மங்கை வள்ளியின் நிரம்ப புலகாங்கிதம் கொண்ட தென்னங்குரும்பை போன்ற கொங்கை அணைந்து கலந்த அழகிய மார்பனே, இலஞ்சியில் அதாவது இலஞ்சி குலத்தில் வந்த காரணத்தால் இலஞ்சியம் குலத்தில் உற்பவித்தவன் குலவன் என்ற திருப்பெயர் கொண்டு இலஞ்சி எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளை சதங்கை அடிதாராய் அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடலோட பிற்பகுதியில பொலம்கிரி ஒன்றை எரிவோனே, பொன்னன் சிலம்பு புலம்பவரும் எங்கோன் அப்படின்னு கந்தரலங்காரத்துல 89வது பாட்டை சொல்லுவார். குறுகு பெயர் பெற்ற கணவட சிகரிம்பர் வேடிச்சி காணும் வகுப்புல கனகம் குறுகு பெயர் பெற்ற கனவட சிகரிம்பர். கணம்னா பொன், வேடிச்சி காலம்ல. பொன்னஞ்சிலம்னா மேரு என கொண்டா மேருவை சென்றால் எடுத்த திருவிளையாடல் கருத்தை ஒத்திருக்கும். அடுத்தது அதான் பொலம்கிரி ஒன்றை. அடுத்தது இளஞ்சி. இளஞ்சினா மடு குளம், இளஞ்சியம்னா குளத்தில் உற்பவித்தான். குளத்தில் தோன்றியதால் முருகனுக்கு குளவன் ஒரு பெயர். குளவன் குன்றம் அப்படின்னு கல்லாடத்தில் சொல்றாங்க. உமையாள் பயந்த இளஞ்சியமேன்னு கந்தரலங்காரர் சொல்றார். மண்ணிலஞ்சி சூழும் மலர் இளஞ்சியும் சூழ்ந்த தென்னிலஞ்சி வாழும் திருக்குமரன்னு. இளஞ்சினா குளம், மகிழ மரம். திரு இளஞ்சி முருகனூராவில் 74வது பாட்டு. இப்படி அற்புதம். சதங்கை அடிதாராய் என்று எம்பெருமானிடம் மிக இணக்கமாக அவனுடைய திருவடியை யாசிக்கின்ற அற்புதமான பாடல். மிக பிரசித்தி பெற்ற திருப்புகழ் பாடல் ஒன்றுன்னு சொல்லலாம். சுரும்பணி கொண்டல் நெடுங்குழல் கண்டு. சுரும்புனா வண்டு, சுரும்பணிங்கிறது வண்டுகள் சூழ்ந்துள்ள மாலை, கொண்டல்ல மேகம், துறந்து எரிகின்ற விடிவேல். துறந்து எரிதல் தான் ஓட்டி செலுத்துதல், எரிதல், வீசுதல். வெடியாகிய வேலால் வேகமாக காமூர் உள்ளத்தை அடித்து துரத்துவார்கள் விலைமாதர்கள். சுழன்று சுழன்று துவண்டு துவண்டு சுருண்டு மயங்கி. அதனால் ஆடவரின் உள்ளமானது மிகவும் சுழற்சி அடைந்து மிகவும் வாட்டமுற்று சோர்வுற்று மயக்கமுற்று வாழும். மடவார் தோள் விரும்பி வரம்பு கடந்து நடந்து. காமம் மீது ஊறப்பட்ட ஆடவர் தமது இச்சையை தணித்துக் கொள்ள வரம்பு கடந்து நடந்து கொள்வாங்க. பொருந்தல் அமைந்து உசிதம் பெற நின்ற பொலம்கிரி ஒன்றை எரிவோடு. உசிதம்னா மேன்மை, பொலம்கிரினா பொன்மலை, கிரௌஞ்ச மலையையும் குறிக்கும், பொன்மலை ஆகிய மேருமலையும் குறிக்கும். ரெண்டுக்கும் பொருள் உண்டு. கிரௌஞ்சமலை இருந்த வரலாறு நம்ம படிச்சுக்கோம். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்த அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் பொன்றுமாறு சுடப்பரும் சண்டவேலை எரிவோனெம்பர், சண்டவேலை விடுவோனெம்பர் திருப்போட திருப்பூர்ல. இன்னும் ஒரு கால் என இடும்பை குன்றுக்கும் கொல்நவில் வேல்சூர் தடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்க தகும்பர் திருமுருகாற்றுப்படையில் வெண்பா பாடல். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன்னாரு கந்தரநூதில. நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேளாம்பர் பழனி திருப்பூர்ல. அப்படியே நம்முடைய வினைகளெல்லாம் எரித்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாகிய வேலுக்கே உண்டு. வேலுண்டு வினையில்லை ஆப்த வாக்கியம். வினையோட விடும் கதிர்வேல் மறவேன்பர். அடுத்தது மேருவை சென்றால் எடுத்த வரலாறு, இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், திருப்பரங்குன்ற திருப்படியே படிச்சிருக்கோம். அடுத்தது புகழ்ந்து மகிழ்ந்து வணங்கு குணங்கள் புரந்தரன் வஞ்சி மணவாளன். புரந்தரனா தேவர்கோமானாய் இந்திரன், வஞ்சினா தேவய சேனையர் அம்மையார். இரும்புண மங்கை பெரும் புலகம் செய் குறும்பை மணந்த மணிவர்மா. இரும்புணம்னா பெரிய திணைப்பணம், இரும்புணம். மங்கைங்கிறது வள்ளி நாச்சியார். இளஞ்சியில் வந்த இளஞ்சியம் என்று இளஞ்சியம் வந்த பெருமாள். இளஞ்சினா மடு, குளம், பொய்கை. சரவண பொய்கையில் வந்தாலும் முருகப்பெருமானுக்கு இளஞ்சியம்னு பேர். உமையாள் பயந்த இளஞ்சியம் கந்தநாசுரர். மொய்தார் அணியுள்ள வள்ளியை வெட்டவன் முத்தமிழால் வைதாரமே அங்கு வாழ வைப்போன் வெய்யவாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே கந்தலங்காரம். திரு இளஞ்சிய திருத்தலத்தில் உரைகிற பெருமாள்கிட்ட எங்கே இருக்குது? தென்காசி ரயில் நிலையத்துக்கு 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருக்குற்றால தலத்திற்கு மிக அருகில் உள்ள தலத்தில் உரைகிற எம்பெருமான் குழவன் திரு இலஞ்சியமர் பெருமாள்கிட்ட வேண்டுகிறார். முருகா திருவடி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவடியும் திரு இலஞ்சி அமர் திருக்குமரவேலின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் அவன் திருவடியை நம் சிரசில் அணிய அவன் திருவருளை நாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.